Hi friends, welcome to Nila's kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பீட்ரூட் பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு ஆயில் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் ஊற்றிட்டேன். கடுகு போட்டுக்கிறேன் அரை ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. இது நல்லா பொரியட்டும். அது ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வெடிக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் சின்ன வெங்காயம் ஒரு 5, கருவேப்பிலை 4 பச்சை மிளகாய் எல்லாம் எடுத்துருக்கேங்க, போட்டுக்கிறேன். போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பச்சை மிளகாய் எப்போது ஆயிலில் போடையில் கொஞ்சம் தள்ளி நின்றுக்கோங்க, வெடிக்கும். இப்போது உப்பு தேவையான அளவு நம்ம போட்டுக்கலாம். நான் ஒரு அரை ஸ்பூன் அளவு போட்டேங்க. நல்லா வதக்கணும். இது நல்லா வதங்கட்டுங்க, பார்க்கலாம். பாருங்கள், ஒரு 50% வதங்கிருச்சு. ஒரே ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் போடலாங்க. அந்த கிருமி நாசினிங்கிறதுக்காக இந்த மஞ்சத்தூள் ஒரு சிட்டிகையாச்சும் போடணும் எல்லா குழம்புலையுமே. நல்லா வதக்கலாம். நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் பீட்ரூட்டை எடுத்து வச்சுருக்கல, அதை போட்டுக்கிறேங்க. நான் ஒரு 2 பெரிய பீட்ரூட்டாக எடுத்துருக்கேங்க. நல்லா வதக்கலாம். எவ்வளோ சூப்பராக வதங்கிருச்சு. இன்னொரு 2 நிமிஷம் இருந்தால் ஃபுல்லாக வதங்கிடும். கலர் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான், ஒரு அருமையான பீட்ரூட் 5 நிமிஷத்தில் ரெடி ஆகிடுங்க. இதே கடாயில் ரைஸு போட்டு கூட குழந்தைங்களுக்கு டிஃபனில் சாப்பாடாக நம்ம கொடுத்து விடலாம் ஸ்கூலுக்கெல்லாம். பாருங்கள், ஒரு அருமையான ஒரு பீட்ரூட்டு ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபேஸ்புக் பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு அருமையான பீட்ரூட் ஃப்ரை ரெடிங்க. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. அவ்வளோதான். இந்த ஹீட்லேயே ஒரு 2 நிமிஷம் நல்லா ஃப்ரை ஆகிடுங்க. Thank you so much for வாட்சிங். Bye bye.